வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். தேனி மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களின் பெருமை மற்றும் அதன் பழமையினை சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அறிந்து கொள்ளவும், தமிழகத்தில் உள்ள கலாச்சாரத்தினை பிற மாநில மக்கள் தெரிந்து கொள்ளவும் சுருளி சாரல் விழா நடத்தப்பட்டு வருகிறது. இன்று காலை 11 மணிக்கு தொடங்கிய இவ்விழாவை மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். இதில் பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், சட்டமன்ற உறுப்பினர்கள் மகாராஜன், சரவணகுமார் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பொருட்டு பல்வேறு துறை சார்ந்த அரங்குகள், பள்ளி மாணவ மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள், நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து வந்த பொதுமக்களும் வெளி மாவட்டங்களில் இருந்து வந்த ஏராளமான சுற்றுலா பயணிகளும் இவ்விழாவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். செய்திகளுக்காக கம்பம் காளிதாஸ். நன்றி, வணக்கம்.
ஆட்சியர் அவர்களையும், அனைத்து மேடையில் இருக்கிறது, கீழே இருக்கிறது அனைத்து அரசு அலுவலர் அவர்களையும், அனைத்து பத்திரிகை நண்பர்கள் அவர்களையும், பொதுமக்கள், தாய்மார்கள்.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்தும் அளந்திடும் மண்மொழி வாழிய.